Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம கூட ஷாம் சார் இணைஞ்சிருக்காங்க. India versus Australia T twenty fourth T twenty Heritage Stadium Queens Land ல நடக்க போகுது. லைக் பெருசாக ஸ்டாட்டும் அந்த கிரவுண்டை பற்றி இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க எல்லாருமே. இப்போ நிறைய சேஞ்சஸும் இருக்கு, அதை பற்றி தான் இதில் பேச போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் சாண்டி. ஸோ இப்போ வந்து சீரீஸ் வந்து பயங்கரமா வந்து நமக்கு ஒரு மாதிரி லெவல்ல போயிருக்கு. ஒன் ஒன்னு போயிருக்கு. அப்போ வந்து இப்போ என்ன பண்றாங்க, ஒரு அன்னோன் டெரிட்டரிக்குள்ள போய் ஆட போற மாதிரி இருக்கு. ஆஹ் இந்த மேட்ச் இப்போ இந்த மேட்ச் நடக்கிற கராரா ஓவல் அந்த Queens Land அப்படின்ற இடத்துல பாத்தீங்கன்னா, இது வரைக்குமே வந்து இன்டர்நேஷனல் மேட்ச்னு பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு மூணு மேட்ச் என்னவோ தான் வந்து நடந்திருக்கு. அண்ட் அந்த நடந்த மூணு மேட்ச்லயும் வந்து பேட்டிங் ஃபர்ஸ்ட் பண்ண டீம் வந்து ஜெயிச்சிருக்கு. இதுதான் வந்து ஸ்டாட். இதுல இன்னொரு ஐகானிக் விஷயம் என்னன்னா, இங்க வந்து நம்ம இந்தியன் மென்ஸ் டீம் முன்னாடி இப்போ சாதனை படைச்ச இந்தியன் விமன்ஸ் டீம் வந்து மேட்ச் ஆடி இருக்காங்க. இந்த கிரவுண்ட்ல வந்து முன்னாடி ஒரு மேட்ச் வந்து ஆடி இருக்கிறாங்க. பேஸுக்கு தான் வந்து இந்த கிரவுண்ட் வந்து பெரும்பாலும் ஹெல்ப் பண்ணிருக்கு. இந்த மூணு மேட்ச் நடந்த மூணு மேட்ச்ல வந்து நம்ம ஒரு ஸ்டாட் எடுத்து பார்த்தோம்னா பேஸ் தான் அதிகமா வந்து ஹெல்ப் பண்ணிருக்குது. பட் கடந்த ஒரு பத்து மேட்ச் என்கவுண்டர்ஸ் அப்படி பிட்வீன் இந்தியா ஆஸ்திரேலியா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஃபார்ச்சுனேட்லி ஆர் வந்து லக்கிலி நம்மளோட கை தான் ஓங்கி இருக்கு. கிட்டத்தட்ட வந்து ஒரு எட்டு மேட்ச் என்னவோ நம்ம தான் ஜெயிச்சு வச்சிருக்கிறோம். அங்கொன்னும் இங்கொன்னுமா தான் ஆஸ்திரேலியா வந்து ஜெயிச்சிருக்கிறாங்க. அண்ட் நம்ம வந்து இப்போ பேசும்போதே நிறைய எல்லாம் இப்போ இது இதுக்கு அடுத்து வந்து அங்க ஒரு மிகப்பெரிய ஒரு கிரிக்கெட்டிங் சம்மர் ஆரம்பிக்க போகுது. அங்க என்னன்னா வந்து Ashes, mother of all கிளாஷ்ன்னு சொல்லிட்டு இப்பவே வந்து வார்னர் வந்து பேட்டியெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவர் என்ன சொன்னார்னா, இப்ப வந்து பேஸ்பால் ஜெயிக்க போகுதா இல்ல வந்து நீங்க ஜெயிக்க போறீங்களான்னு கேட்ட போது, எவன் கிரிக்கெட்டை கிரிக்கெட்டா ஆடுறானோ அவன் ஜெயிப்பாங்க, சும்மா வந்து இஷ்டமேனிக்கு ஆடுறான் ஜெயிக்க மாட்டாங்க, இதே ஹெட்லைனா போட்டுக்குங்க அந்த மாதிரிலாம் வந்து வார்னர் அங்க ஆரம்பிச்சாங்க. இப்பவே வந்து ஆரம்பிச்சாச்சு. ஸோ அதுக்கு தயாராகிற மாதிரி ஜாஷ் ஹேசல்வுட் போயிட்டாரு, டிராவிஸ் ஹெட்டும் போயிட்டாருன்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இப்போ அந்த இடத்துல வந்து அங்க ஒரு இன்எக்ஸ்பீரியன்ஸ் அங்க ஒரு டாப் ஆர்டர்ல தெரிய வருது. பட் they have உள்ள வண்டி வண்டி ஆளை வச்சிருக்காங்க. பிக் பாஷ்ல இருந்து ஏகப்பட்ட ஆளை வச்சிருக்காங்க. அண்ட் ஆஸ்திரேலியாவோட பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, எல்லாமே டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன். மிச்சல் ஓவனும் டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன், மேத்யூ ஷார்ட்டும் டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன், எல்லா எல்லாரும் டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன். இடம் இல்லாதனால மிடில் லோயர் மிடில் ஆடினா ஆட்டுறாங்க. ஸோ இப்போ அந்த மாதிரி யாரோ ப்ரொமோட் பண்ணி விடுவாங்க. பத்தாக்குறைக்கு நம்ம இந்தியன் மாப்பிள்ளை மேக்ஸ்வெல் வந்து நம்ம தமிழ்நாடு மாப்பிள்ளை, அவர் வந்து உள்ள வராரு. அவர் இப்ப புதுசா வராரு, மிஸ்டர் த்ரீ மிஸ்டர் ஹிட்மேன். அவர் என்ன சொன்னாங்க, big show, mister big show அவர் வராரு. ஸோ அங்க என்ன பண்ண போறாங்க தெரியல. பியர்ட் மேனுங்கிற அந்த ஒரு பேரை வந்து பயங்கரமா வந்து அந்த டொமஸ்டிக் சர்க்கிட்லயும் சரி, நம்ம இந்தியன் ஐபிஎல் டீம் ட்ரையல்ஸும் சரி கூப்பிட்டு ட்ரையல் பார்த்து அந்த அந்த பர்சன் வந்து ஆக்ஷன்ல பேர் கொடுக்கல, இல்லைன்னா பெரிய லெவலுக்கு போயிருப்பாங்கன்னு சொல்றாங்க பியர்ட் மேன். ஸோ பியர்ட் மேனுங்கிற அந்த கேரக்டர் ப்ராடிஜியல் டேலண்ட்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அவரை என்னென்ன பார்க்கணும். இது ஆஸ்திரேலியா பக்கம். நம்ம பக்கம் அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தோம்னா, அ குல்தீப் யாதவ் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. குல்தீப் யாதவ் வந்து நீ வந்து சவுத் ஆப்பிரிக்கா, ஏன்னா பதினாலாம் தேதி சவுத் ஆப்பிரிக்காவோட டெஸ்ட் ஆரம்பிக்குது. நம்ம ஸ்டார் Sports ல ஆட் ஆட் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அதுக்கு ரெடி ஆடும், ஹோம் டெஸ்ட்டுக்காக ரெடி ஆகணும்னு சொல்லிட்டு அவரை வந்து red ball time, release time, game டைம்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சிட்டாங்க. Which is good move. கூடவே அப்படியே ஹர்ஷித் ராணா அனுப்பிச்சிடலாம்ல. எப்ப நீ இருந்து ஒன்றும் பண்ண வேணாம்ப்பா, நீ அனுப்பலாம்னு சொல்லி அந்த மனுஷன் அனுப்பிச்சிடலாம். ஏன் அனுப்பாம இருக்காங்கன்னு தெரியல. எனக்கு வந்து இப்போ த்ரெட் ஃபேக்டருங்கிறது அந்த அந்த ஹேசல்வுட்டுங்கிற த்ரெட் ஃபேக்டர் இல்லை. ஸோ அதனால இந்தியா கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுவாங்க. அண்ட் இப்போ அந்த இன்எக்ஸ்பீரியன்ஸ்டு போலர்ஸ் தான் ஃபேஸ் பண்ணுவாங்க. ஒரு பாட்லெட்டோ, ஒரு நேத்தன் எல்லிஸோ, இல்ல பியர்மேன் இந்த மாதிரி தான் ஃபேஸ் பண்ணுவாங்க. அவங்களோட டெரிட்டரியில ஃபேஸ் பண்ணாலும் கொஞ்சம் இந்தியாவுக்கு அந்த ஒரு சேலஞ்ச் இருக்கலாம். பட் இந்தியா ஈஸியா ஜெயிச்சிருவான்னு தான் நம்புறேன் சாண்டி.
ஓகே, இப்போ இந்த கிரவுண்ட் பாத்தீங்கன்னா பேஸுக்கு சாதகமானது அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. இப்போ இந்தியா சார்பா பார்த்தோம்னா பும்ரா தான் வந்து அந்த பேஸுக்கு வந்துட்டு ஒரு ஒரு ஈக்குவலான ஒரு ஆளா இருக்காரு. அதே போல அர்ஷ்தீப் சிங் ஓரளவுக்கு டீசெண்டா இருப்பாரு. இப்போ ஹர்ஷித் ராணா வரும்போது ஆஹ் நிறைய அடி வாங்க வாய்ப்புகள் இருக்கா? ஐ மீன் ஹர்ஷித் ராணாவோட பவுலிங் வந்துட்டு அங்க பெருசா ஈடுபடாதா?
சி ஹர்ஷித் ஹர்ஷித் ராணா வந்து நம்ம நம்ம சி அவரோட சாம்பிள் சைஸ் ரொம்ப கம்மி சாண்டி. அவர் ஐபிஎல்லும் சரி, ஐபிஎல் ஒரு சீசன் தாறுமாறா வந்து போட்டாரு. அதே மாதிரி அதுக்கு முன்னாடி ஒரு டொமஸ்டிக் சீசன் பயங்கரமா ஒரு ரெவலேஷன் இருந்துச்சு. டொமஸ்டிக்ல வந்து செமையா ஒரு பேர் பண்ணா இந்த ஹர்ஷித் ராணாங்கிற பேர் வர ஆரம்பிச்சது. அவரோட பிளஸ் என்ன, நியூ பால்ல அவர்கிட்ட கொடுக்கறது கொஞ்சம் வந்து டேஞ்சர். பவர் பிளேக்குள்ள அவர் போட்டாருன்னா நமக்கு வந்து சீகா சார் சொல்ல வெங்கட ரமணா ஸ்ரீனிவாசா கோவிந்தா அப்படிங்கிற மாதிரி ரன்னு கோவிந்தாலும் கோய் கோ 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 மோட்ல தான் இருக்கும், நிக்காது. எனக்கு தெரிஞ்சு அவரை வந்து கொஞ்சம் டெத் ஓவர்ல யூஸ் பண்ணா we have கொஞ்சம் வந்து கொஞ்சம் அட்வான்டேஜ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அன்னைக்கு அந்த ஓடிஐ மேட்ச்லேயே பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து அவர் பெருசா போடவே இல்லை. லேட்டர் ஹாஃப்ல போடும்போது தான் நாலு விக்கெட் எடுத்தாரு. அந்த ஸ்லோவர் ஒன்ஸோ, பிச்சில் வந்து அடிச்சு போடுற அந்த ஒரு கட்டர்ஸோ, இல்ல திடீர்னு ஒரு ஆட் பால் வந்து பேசா டக்குன்னு பவுன்ஸ் ஏத்துறதோங்கிறது பண்ணிட்டு இருக்கிறாரு. எனக்கு தெரிஞ்சு இப்போ இந்தியா கோயிங் வித் த்ரீ பேசர்ஸ்னா பும்ரா அண்ட் அர்ஷதீப் இவங்க ரெண்டு பேரும் பவர் பிளேல பாத்துக்கிட்டோம். அதுல ஏதாவது ஒரு ஆட் ஓவரை வந்து வந்து சிவம் டூபே அந்த மாதிரி ரன் போனாலும் பரவாயில்ல, சிவம் டூபே கொடுத்தாலும் இல்ல வந்து வருண் சக்கரவர்த்தி கொடுத்து வச்சுட்டு டெத் ஓவர்ஸ்ல வந்து ஹர்ஷித் ராணாவை யூஸ் பண்ணலாம். அந்த ஒரு ஃபோர்டீன் டு டுவெண்ட்டி அந்த சிக்ஸ் ஓவர் ஃபேஸ் இருக்குல்ல, அந்த சிக்ஸ் ஓவர் ஃபேஸ்ல ஒரு த்ரீ ஓவர் ஃபேஸ்ங்கிற மாதிரி ஹர்ஷித் ராணா எடுத்துட்டு வரலாம். ஏன்னா அவருக்கு அதுல ப்ரூவ் பண்ணியிருக்காரு. நம்ம சும்மா வந்து அவரை குத்தம் சொல்லக்கூடாது. பால் கொஞ்சம் பழசாயிட்டதுக்கு அப்புறம் இல்ல வந்து ஃபீல்டர்ஸ்லாம் நல்லா ஸ்பிளிட் ஆயிட்டதுக்கு அப்புறம் அப்ப வந்து ஹர்ஷித் ராணா ஒரு டிஃபரெண்ட் போலரா இருக்கிறார். நியூ பாலை கொடுத்துட்டு பல பலன்னு பாலை கொடுத்தீங்கன்னா அந்த இந்த பாட்டு பளபளக்கிற பலகராணி அப்படிங்கிற மாதிரி பால் வந்து அந்த அந்த பளபளப்போட அப்படியே வந்து பவுண்டரிக்கும் சிக்ஸுக்குமா போகுது. ஹர்ஷித் ராணா அட் செகண்ட் ஹாஃப் அந்த ஒரு டெத் ஓவர் ஸ்பெல்ல போடுறது நான் வந்து ஒரு சஜஷனா சொல்லுவேன் சாண்டி.
ஆ ஓகே பிரதர். இப்போ நம்ம அப்படியே பேட்டிங் சைடு வந்தோம்னா பார்த்தீங்கன்னா, இப்போ அபிஷேக் சர்மா மட்டும்தான் ஃபார்ம்ல இருக்கிற மாதிரி இருக்கு. மற்ற எல்லாருமே ஒரு மேட்ச் அடிக்கிறாங்க, ஒன் மேட்ச் ஒன்ற மாதிரி தான் போயிட்டு இருக்காங்க. ஈவன் இப்போ சஞ்சு சாம்சனுமே டீம்லேருந்து பெஞ்ச் பண்ணப்பட்டுட்டு இப்போ ஜிதேஷ்க்கு ஒரு நல்ல சான்ஸ் கிடைச்சிருக்கு. சேம் அதே லெவன் தான் வரும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா இப்போ லாஸ்ட் டைம் வந்து வின்னும் பண்ணியிருக்கோம்.
சி மோஸ்ட்லி அந்த வின்னிங் காம்பினேஷனை மாற்ற மாட்டாங்க. வித் வித் வின்னிங் காம்பினேஷனை மாத்தினா இப்போ வந்து எதுக்கு வாஷிங்டன் சுந்தர், ஏன் வாஷிங்டன் கேட்டதுக்கு வாஷிங்டன் சுந்தர் அவர் இந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்டெல்லர் நாக்க ஆடி காமிச்சிட்டாரு. ஸோ கோயிங் பை கம்பீரோட அந்த ஒரு ஐடியாலஜி படி இந்த வின்னிங் காம்பினேஷனே போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கன இருப்பாங்க. சஞ்சு சாம்சன் இஸ் ரொம்ப அன்பார்ச்சுனேட். நான் இப்போ மறுபடியும் சொல்லுவேன், இந்த eleven okay killer eleven ideal eleven என்ன சொன்னாலும் மேக் ஒன்லி ஒன் சேஞ்ச். ஷிவ் சுப்மன் கில்ல வெளில உட்கார வச்சுட்டு அந்த இடத்துல சஞ்சு சாம்சன் கொடுத்தீங்கன்னா கரெக்டா அந்த அந்த இது வந்து கரெக்டா லாக் மாதிரி ஃபிட் ஆகும். அந்த லெவன் வந்து ப்ராப்பர் லாக் மாதிரி ஃபிட் ஆகும் இப்ப இருக்கிற கண்டிஷன்ல. இதே வேர்ல்டு கப்பு போகும்போதும் ஜிதேஷ் சர்மா இந்த ரோலோ இல்ல வந்து பேர் என்ன வாஷிங்டன் சுந்தர் ரோலோ, இந்த ரெண்டு பேர் ரோல்ல யாரோ ஒரு ரோல்ல வந்து ஹர்திக் பாண்டியாவையும் ரிங்கு சிங்கும் வச்சீங்கன்னா இன்னும் கேஸ் சால்ட் பர்ஃபெக்டா வந்து அந்த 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 சிமெண்ட்டை போட்டு நம்ம மூடிடுவோம் சொல்றோம் தெரியுமா, அந்த மாதிரி ப்ராப்பரா ப்ராப்பரா ஒரு கான்கிரீட் லெவனா இருக்கும். உங்களுக்கு வந்து சஞ்சு சாம்சன் கொடுத்த ஸ்டெபிலிட்டியை வந்து சுப்மன் கில் கொடுக்கல. உள்ள வர பால் ரொம்ப கஷ்டமா இருக்கு. அந்த உங்களுக்கு வந்து அந்த பிராட்காஸ்டர்ஸ் போடும்போதே போடுறாங்களே எல்பிடபிள்யூ கேண்டிடேட் அப்படிங்கிறாங்க. ஒரு கா ஒரு பால் உள்ள மூவ் பண்ற போது காலை கொண்டு வர்றேன்னா எல்பிடபிள்யூ கேண்டிடேட் சொல்றது என்ன இதுவா இருக்கு. அக்ரீட், அவரோட அந்த red ball tactics in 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 England deserves to be saluted இருக்கு. பட் ஆனா அந்த இங்கிலாந்துல மட்டும் அவர் மட்டும் தான் தனியாக அடிச்சார், மத்த யாரும் அடிக்காம இல்லையில. இப்போ வந்து ஒரு ராகுல் டிராவிட் டூ தௌசண்ட் லெவன் அடிச்சாரு அப்படின்னா அந்த டூர்ல அவர் மட்டும் தான் ஃபார்ம்ல இருந்தார், மத்த எல்லாருமே ஃபார்ம் ஃபார்ம் அவுட். லேட் சச்சின்ல இருந்து ஆரம்பிச்சு இந்த ப்ராடிஜல் கோலி வரைக்கும் கம்பீர் எல்லாமே அவுட்டு. ஸோ அதுல வந்து ராகுல் டிராவிட் அடிச்சா தனியா தெரிஞ்சுது. பட் இங்க அப்படி இல்லையே, கீழே பாட்டம்ல இருந்து ஆள் கூட தான் உங்களுக்கு ஹண்ட்ரட் அடிச்சாங்கல்ல, டெஸ்ட் ஹண்ட்ரட் அடிச்சாங்கல்ல. ஸோ அங்க இங்கிலாந்துலயும் கூட கீழே வந்து பாட்டம் ஆர்டர் கூட தான் வந்து ஹண்ட்ரட்ல அடிச்சாங்கல்ல. ஸோ அங்க வந்து அடிச்சது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. கட்டாந்தரையில் அடிக்கிறது பெரிய விஷயமே கிடையவே கிடையாது. What hap what did you do in Australia? இது வரைக்கும் ஆஸ்திரேலியால கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாசமா இருக்கிறாருன்னு வச்சுக்கோமே. நம்ம ஓடிஐ சீரிஸ் போயிட்டாரு, இதுல போயிட்டாரு, என்ன அடிச்சாரு? இல்ல டெஸ்ட் மேட்ச் இதே தான் ஆடினாரு, பார்டர் கவாஸ்கர் ட்ரோஃபி என்ன அடிச்சாரு? யசஸ்வி ஜெய்ஸ்வால் கூட நமக்கு வந்து ஐகானிக் ஞாபகம் இருக்கு. பார்டர் கவாஸ்கர் ட்ரோஃபி ஆனது பார்த்தீங்கன்னா யசஸ்வி ஜெய்ஸ்வால் ஹண்ட்ரட் அடிச்சாருப்பா. ஸ்டார்க்கு வந்து எப்படி ஒரு ஆண்டர்சனை ஒரு ட்ரீட் பண்ணாரோ அதே மாதிரி ஸ்டார்க்கை ட்ரீட் பண்ண ஒரு ஒரு நமக்கு ஒரு ஃபிளாஷ் மெமரியாவது வருது. சுப்மன் கில் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. ஒரு வந்த ஒரு ஐ பிளீசிங்கா ஒரு ஃபோர் இருக்கும், ஏதோ ஒண்ணு இருக்கும். கேப்டனா இருந்த போதும் அடிக்கல, இப்போ பிளேயரா இருக்கும் போதும் அடிக்கல.
ஒரு நைன்டி அடிச்சிருக்காரு ப்ரோ, நைன்டி அபோவ்.
அது ஒரு நைன்டி வந்து எப்போ ஒரு முதல்ல டெபியூ ஆன போது அடிச்சது. அந்த நைன்டி வச்சு எத்தனை வருஷம் ஓட்டுவீங்க? அது எத்தனை வச்சு நம்ம வந்து ஓட்டிட்டு இருப்போம் அந்த உட்காந்துக்கிட்டு.
ஓகே பிரதர், அதே போல
ஸோ எனக்கு வந்து சுப்மன் கில்க்கு பதிலாக சஞ்சு சாம்சன் உள்ள இருந்தா கரெக்டா இருக்கும்.
ம்
பட் கம் ட்ரஸ்டிங் கம்பீர் அதை செய்ய மாட்டாரு. பாப்போம் நாளைக்கு ஏதாவது காமெடி பண்றாரு.
ஓகே பிரதர், இப்போ நம்ம நல்லா எடுத்து வச்சு பார்க்கணும்னா நம்ம இதை ஒவ்வொரு இன்டர்வியூலயுமே நம்ம திரும்ப திரும்ப ரிப்பீட்டடா அதை கேட்டுட்டே தான் இருக்கோம், பேசிட்டே தான் இருக்கோம். கௌதம் கம்பீரோட டீம்ல காம்பினேஷன்ஸ் வந்து ஒவ்வொரு மேட்சுக்கும் மாறிக்கிட்டே இருக்கு, வேரி ஆகிட்டே இருக்கு. பட் நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு கிரிக்கெட் வந்து எவல்யூஷன் ஆகிடுச்சு, ஸோ நீங்க எந்த இடத்துல இறக்கி விட்டாலும் அடிக்க தெரியணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பட் நியூ இது கிரிக்கெட் ஹிஸ்டரியிலயோ இல்லை கிரிக்கெட் தெரிஞ்சவங்க எல்லாருமே சொல்றது என்னன்னா, நியூ பாலுக்கு ஒரு விதமான டைமிங் இருக்கு, ஓல்ட் பால் பால் ஓல்டாக ஓல்டாக ஒரு டைமிங் இருக்கு, அதுக்கு செட்டில் ஆன பேட்ஸ்மேனால தான் அந்த மாதிரி ஒழுங்கா விளையாட முடியும் அப்படின்னு சொல்லும்போது, இப்போ இப்படி இந்த டைனாமிக்ஸ்க்கு வந்து நீங்க என்ன பதில் சொல்லுங்க?
சி, கேம் வந்து இப்போ it's not played only on the field. Cricket பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து it has not been played only on the field. More of வந்து ஸ்ட்ராட்டஜியா, more of matches, more of வந்து மேன் டு மேன் மார்க்கிங். எப்படி ஃபுட்பால்ல மேன் டு மேன் மார்க்கிங் கொண்டு போறோம், and more of conditions, more of வந்து அந்த கிரவுண்ட்ல இருந்த எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயம் போகுது. ஒரு நல்ல உதாரணம் சொல்றேன். டிம் டேவிட்ங்கிறவரு ஒரு டெபியூ இல்ல வந்து ஒரு ஒரு பேர் தெரிய வரும்போது அவருக்கு வந்து ஸ்பின்னுங்கிறது சுத்தமான வராது. ஸ்பின்னு எழுதி போட்டாலே அவர் வந்து அவுட் ஆயிடுவாரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க வந்தாங்க. டிம் டேவிட் அவ்வளோ ஒரு மோசமான ஃபார்ம்ல இருந்தாரு. தென் அதுக்கடுத்து சில சில அங்கொன்னு இங்கொன்னு ஏதோ ஒரு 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 என்டையர் சீசன்ல பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு மேட்சோ ரெண்டு மேட்சோ அடிப்பாரு. இல்ல மிஞ்சி போனா மூணு மேட்ச், லா ஆஃப் ஆவரேஜ் மூணு மேட்ச் அடிப்பாரு, அதோட காணாம போயிடுவான்னு சொல்லிட்டு போயிட்டு வந்தாங்க. இது டிம் டேவிட் பத்தினா அந்த ப்ரீலூட். கட் டு போன மேட்ச் பார்ப்போம். போன மேட்ச் டிம் டேவிட் என்ன ஆறாரு, டாப் ஆர்டர்ல இறங்குறாரு. வழக்கமா பினிஷர்னு சொல்ற டிம் டேவிட டாப் ஆர்டர்ல இறக்குறாங்க. என்ன காரணம்னா அவரு இந்த ஐபிஎல் டீம்ல அவர் ஆடின போது இந்த போலர்ஸ் எல்லாரையும் ஃபேஸ் பண்ணிருக்காரு. ஜஸ்பிரீத் பும்ராவையோ, வருண் சக்கரவர்த்தியோ, அக்ஷர் பட்டேலையோ, அர்ஷதீப் சிங்கோ எல்லாரையும் ஃபேஸ் பண்ணிருக்காரு. சிவம் டூபே முதல் கொண்டு ஃபேஸ் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்ல அனுப்பிட்டாங்க. இன்னொன்னு அந்த ஆடுற அந்த கிரவுண்ட் ஹோபர்ட் ஹரிகேன்ஸ் அவங்களோட ஹோம் கிரவுண்டு. ஹோபர்ட் ஹரிகேன்ஸ் கிட்டத்தட்ட பதிமூணு வருஷம் கழிச்சு இப்பதான் வந்து அவங்க முத முதல்ல வந்து பிபிஎல் அவங்க ட்ராஃபி ஜெயிச்சாங்க. அதுல முக்கியமான ரோல் ஆற்றினவர் டிம் டேவிட். அந்த கிரவுண்ட் நாலேஜும் தெரியும், அந்த ஆப்போனன்ட் நாலேஜும் தெரியும். அடிச்சதுல அவரோட இன்னிங்ஸ் மட்டும் பாத்தீங்கன்னா ஸ்டாயினிஸ் அடிச்சாரு, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா அந்த டோன் செட் பண்ணி அந்த டைவர்ஷன் கொடுத்தது எதுன்னு பாத்தீங்கன்னா டிம் டேவிடோட இன்னிங்ஸ். இப்போ நம்ம எல்லாமே கேட்போம்ல, டேய் அவன் கீழே ஆடுறவன் அவன் எப்படி மிஸ்ட்ரி ஸ்பின்னர் எப்படி ஃபேஸ் பண்ணுவான், அவன் ஸ்பின்னர் எப்படி ஃபேஸ் பண்ணா, கிளியர் கட்டா ஸ்பின்னர்ஸை போட்டு பொளந்தாரு. அதுவும் அந்த ஷாட் பாத்தீங்கன்னா வீல தான் இருந்துச்சு, கிராஸ் பேட்டட் ஷாட்டே போடும், வீல தான் அடிச்சாரு. வழக்கமா வந்து ஸ்பின்னுக்கு போகும்போது கிராஸ் பேட்டட் போய் வீல அடிச்சாரு. ஸோ இப்போ வந்து கேம் ஆஸ் we say நிறைய வந்து இந்த மாதிரி ஒரு டாக்டிக் நம்ம யாராவது யோசிச்சிருப்போமா? டெ டெபியூ ஆன போது அவர் கீழே ஒரு பொல்லார்டு மாதிரி அந்த மாதிரி ஃபினிஷர் ரோல் கொடுத்தாருப்பா, அவர் எங்க டாப் ஆர்டர் இறக்கி நம்ம யோசிச்சோமா? இல்ல. பட் ஆனா இப்போ வந்து அது நடந்திருக்கு, which mean the game has moved toward such thing. அது இந்த மாதிரி ஷார்ட் ஃபார்மேட்ல ஒரு ரிஸ்க் ஒரு ரிஸ்க் நீங்க எடுங்க. அந்த ரிஸ்க் பே ஆச்சுன்னா you are being treated as okay, salute. இல்லைன்னா you are being treated like okay, நீ வந்து ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லி பண்ணிடுவாங்க. Gautam Gambhir takes that risk. Gautam Gambhir risk. ஏன்னா இன்னொன்னு என்ன சொல்லலாம்னா, கௌதம் இந்த ரிஸ்க் எடுக்கிறது இந்த மாதிரி பைலேட்டரல்ல ஓகே. எனக்கு ஐசிசி ஈவெண்ட்னு போகும்போது ஒரு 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 அயன்டு லெவனா இருக்கணும். சாம்பியன்ஸ் ட்ராஃபி போனோம், எந்த மேட்சும் நம்ம யாரையுமே மிஸ் பண்ண மாதிரி எதுவுமே தெரியவே தெரியல. ஒரு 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 ப்ராப்பர் வெல் ஆயில்டு அந்த இன்ஜின், அந்த வெல் ஆயில்டு அந்த ஒரு மிஷின் மாதிரி அங்க ஆரம்பிச்சு சக்கு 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 அப்படின்னு போயிட்டே தான் இருந்தாங்க. எங்கேயுமே வந்து அந்த ஒரு லேப்ஸோ இதுவும் நடக்கவே இல்லை. I want the similar thing to happen when நம்ம வந்து next year T twenty World Cup face பண்ணும்போது. ஸோ அப்படி போகும்போது நமக்கு இத்தனை மேட்ச் கிட்டத்தட்ட இதுக்கு மேல இன்னமும் இன்னும் ஒரு பத்து மேட்ச் பாஞ்சு மேட்ச் இது இருக்குன்னு நினைக்கிறேன். சவுத் ஆப்பிரிக்காவோட அஞ்சு டி டுவெண்ட்டி இருக்கு, அடுத்து நியூசிலாண்டோட அஞ்சு டி டுவெண்ட்டி இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த அஞ்சு அது பத்து மேட்ச் கிட்ட டி டுவெண்ட்டி இருக்கு. எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுங்க, பிரச்சனை கிடையாது. ஆனா ஃபைனல் லெவன் நம்ம அனு அனௌன்ஸ் பண்ணோம் இல்ல, ஃபைனல் டுவெல் ஃபைனல் ஃபிஃப்டீன் நம்ம அங்க அனுப்பும் போது டிசர்விங் கேண்டிடேட் தான் அனுப்பணும். எனக்கு பிடிச்சவன் இவன் வந்து என் டீமுக்கு பிரான்ச்சைஸ் ஒழுங்கா பண்ணியிருக்கான், இவங்க அப்பா பெரிய செலக்டர்லாம் கிடையாது, மெரிட் காமிச்செல்லாம் கிடையவே கிடையாது. இப்போ வாஷிங்டன் சுந்தர்லாம் நீங்க எல்லாம் சொன்னோம், ஏன் ஸ்பின்னர் யூஸ் பண்ணல போல அப்படின்னு சொல்லி சொன்னோம். வாஷி டெபியூ ஆன போது டிஎன்பிஎல் அந்த சீசன்ல ஓப்பனிங் இறங்கி ஹண்ட்ரட் அடிச்சார். அது அது மூலமா தான் இந்தியாக்கே டெபியூட் ஆனாரு. மொதல் சீரீஸ் அந்த நிடாஹாஸ் ட்ரோபி சீரீஸ் போன போது நிறைய man of the match award வாங்கினாரு வாஷிங்டன் சுந்தர். பல பேர் அதை மறந்துருக்கலாம், அந்த ஆஃப் ஸ்பின்னை வந்து ம- மறந்துருக்கலாம். பட் அவரால் அடிக்கவும் முடியும்னு சொல்லி அடிச்சு காமிச்சிட்டாரு. ஸோ மல்டி யூட்டிலிட்டி பிளேயரை வந்து அடிச்சு காமிச்சிட்டாரு. ஸோ இந்த மாதிரி கிடைக்கிற சான்ஸ்ல யார் இப்போ ரிங்கு சிங் இதை விட ஒரு பெரிய நாக் ஆடி, இப்போ ரிங்கு சிங் வந்து இப்போ திடீர்னு வந்து இப்போ ஏதோ ஒரு மேட்ச்ல வந்து ஒரு ஒரு full slump fifty one for five அந்த மாதிரி இருக்கிற ஒரு மேட்ச் நம்ம போறோம்ல, அங்க ரிங்கு சிங் ஆடி ஒரு ஒன் செவன்டி கொண்டு போறாருன்னா இந்த மாதிரி நாக்ஸ் தான் நமக்கு வந்து கன்ஃபியூஷனுக்கு தேவைப்படும். ஸோ இது எக்ஸ்பெரிமெண்டேஷனை பொறுத்த வரைக்கும் பிரச்சனையே கிடையாது சாண்டி, பைலேட்ரல்ஸை பொறுத்த வரைக்கும். ஆனா இதை தூக்கிட்டு போய் ஐசிசி ஈவெண்ட்ல வைக்கக்கூடாது. ஏன்னா லாஸ்ட் டைம் ஹோம்ல நம்ம வேர்ல்டு கப் விட்டதுக்கு மிகப்பெரிய காரணம் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டை நம்ம வந்து அங்க பண்ணதுதான், நம்ம வந்து என்த் மூமெண்ட்ல வந்து பண்ணதுதான்.
ஓகே
So I am suggesting that okay, let let Gambhir do all the experimentations. ஆனா இந்த பெர்முடேஷன் காம்பினேஷன் எல்லாமே வேர்ல்டு கப்புக்கு முன்னாடியோட நிறுத்திடணும். வேர்ல்டு கப்ல இது பண்ணக்கூடாது. அது மட்டும் தான் என்னோட only request.
Okay brother, இப்போ நம்ம பார்த்தோம்னா யாருக்கு வந்து அப்பர் ஹேண்ட் அதிகமா இருக்குன்னு நினைக்கிறீங்க? இப்போ டைல இருக்கும், சீரியஸா பார்க்கும்போது டைல இருக்கும். இன்னும் ரெண்டு மேட்சஸ் தான் இருக்கு. இந்த மேட்ச் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வந்துட்டு அடுத்த மேட்சும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமா இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல நீங்க யார அப்பர் ஹேண்ட் அதிகமா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
See, I would I would go with India. I would go definitely go with India. ஏன்னா போன மேட்ச் ஜெயிச்சிருக்காங்க. அந்த போன மேட்ச் வந்து மேசிவ் ஸ்கோர் அதை ஜெயிச்சிருக்காங்க. அந்த மேசிவ் ஸ்கோரை ஒரு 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 ரொம்ப வந்து ரொம்ப மெனக்கெடாம இல்ல ரொம்ப வந்து டெஸ்டட் ஆகாம வந்து அவங்க ஜெயிச்சிருக்காங்க. So I'm going with India.
ஓகே பிரதர், இப்போ இவ்வளோ நேரம் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி. இன்னொரு சந்திப்பு.
நன்றி சாண்டி, நன்றி சாண்டி. கூலடா, ஃபர்ஸ்ட் மட்டும் கொஞ்சம் ஓவர்லாப் ஆச்சு அது.
ம்.